ஓகே. சவிதா சம்பத் 10/7/85 3:35 AM check பண்ணிக்கலாம் டேட்டு. ஓகே, 10/7/85 3:35 AM. Okay. என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? எனக்கு லேண்டு வாங்குற யோகம் இருக்கா சார்? அதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வீடு கட்டுவேனா, எப்போ கட்டுவேன் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. வீடு கட்டுறதுக்கான யோக அமைப்புகள் இருக்கா? சுக்கிரன் லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்கார், எந்தவித பங்குமும் இல்லாமல் இருக்கார். அதுதான் இங்கே ஒரு ஸ்பெஷல். அப்போ சுக்கிரன் உங்களுக்கு பலம் பெற்றாலே அந்த வீடு வண்டி வாகன யோக அமைப்பு இருக்கு. செவ்வாயுமே ஓரளவுக்கு பகை வீட்டில் இருந்தாலும் நட்பு கிரகத்தோட சூரியனோட அமைப்புகளில் தான் இருக்கார். குரு நீசமாக இருக்கு, வேற சனி உச்சமாக இருக்கு. அப்போ உச்ச சனியோ ஒரு சுக்கிரனோ ஒரு செவ்வாய் அப்படின்ற விஷயங்கள் குரு நீசமாக இருக்கு, நீ ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. வேற ஏதாவது பங்கு இருக்கா அப்படின்னா பெரிய யோக அமைப்பு இல்லை. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான தசை புத்திகள் போகும்போது உங்களுக்கு வாய்ப்பு சான்ஸு வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குது. இப்போ சுக்கிர தசையை விட்டுட்டீங்க, அடுத்து சூரியனோட அமைப்புகள் தான் போயிட்டுருக்கு. சூரிய அமைப்புகளில் போகக்கூடிய டைம் பீரியடு புதன் புத்தி கேது சுக்கிரன், புதன் கேது சுக்கிரன் எப்படி இருக்குது? புதன் நல்லா இருக்குது, கேது உச்சனோட இணைஞ்சிட்டு நல்லா இருக்குது, சுக்கிரனும் யோகமாக இருக்குது. நல்ல டைம் தாங்க, அடுத்து பண்ணலாம். கேது புத்தி மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க. கேது புத்தி எப்போன்றதை சொல்கிறேன். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் இழுத்துட்டு போகும். கட்டுறதுக்கு ட்ரை பண்ணோம்னா கொஞ்சம் லேட்டாகவே ஆகிட்டு இருக்கும். ஏன்னா கேது எப்போ இருந்தாலுமே கொஞ்சம் குழப்பம் லேட்டு தான் பண்ணுவாருங்க. கேது புத்தி வந்து 2026 அடுத்த வருஷம் 6ஆம் மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும் ஒரு 4 மாதம். அப்போ அந்த மாதம் விட்டு அதை மட்டும் விட்டுட்டு பண்ணுங்க. சுக்கிரனோட அமைப்பில் சுக்கிரன் உச்சமாக இருக்குது, ஆட்சியாக இருக்கு இல்லையா? சூரிய தசை சுக்கிர புத்தியில் வீடு கட்டி முடிப்பீங்க. 2026 to 27, 26ல் 6ஆம் மாதம், அடுத்த வருஷம் 6ஆம் மாதத்துலேருந்து ட்ரை பண்ணலாம். அந்த வருஷம் முடிவுக்குள்ளே வீடு கட்டுவீங்க, நல்லா இருக்குங்க, யோகமாக இருக்குது. சூரிய தசையில் சுக்கிர புத்தியில் அருமையாக வீடை கட்டி முடிப்பீங்க, நல்லா இருக்குங்க. அடுத்த வருஷம் 6ஆம் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கட்டுவீங்க, நல்லா இருக்குங்க, சான்ஸ் இருக்குது. வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யோகம்.